அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. கரூர் பெருந்துயரத்திற்கு பிறகு தளபதி விஜய் அவர்கள் வந்து முடிஞ்சிருவார், அவ்வளோதான், இனி தமிழக வெற்றி கழகம் முடிஞ்சே போச்சு, இனி தளபதி விஜயால் வந்து வெளியவே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்து கண்ட மாதிரி வாந்தி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதையெல்லாம் தாண்டி மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் இன்னும் கூடிக்கிட்டே இருக்குது. நேற்று அவர் வெளியிட்ட வீடியோவில் கூட அந்த வீடியோ பல சமூக வலைதளங்களில் வந்து பரப்பப்பட்டது. அப்போதும் கூட அதற்கு கீழ் உள்ள கருத்துக்கள் எல்லாமே வந்து தளபதி விஜய் அவர்களை ஆதரிக்கும் வண்ணமாகத்தான் இருக்குது. நினைத்தது வேறு, நடந்தது வேறு அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து யார் யார் இந்த பிரச்சனை பண்ணணும்னு நினச்சாங்களோ அவங்களுக்கே வந்து எதிராக போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு யாருனாலும் இப்போ நீங்கள் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் கேட்டால் கூட தளபதி விஜய் அவர்கள் மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அவருக்கு என்னங்க தெரியும்? அவர் ஆல்ரெடி சொன்னாங்க, குழந்தைகள் வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, முதியோர்கள் வரக்கூடாதுன்னு ஆல்ரெடி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் தான் வந்து போயிட்டோம் அப்படின்ற மாதிரியான பதில்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ இதிலிருந்து நல்ல ஒரு விஷயம் வந்து தெரியுது. என்ன அப்படின்னா, விஜயுடைய நன்மதிப்பை கெடுக்கும் விதமாக பல பேர் பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அது எல்லாமே வந்து சாதாரண பொதுமக்கள் மத்தியில் எடுபடலை அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கோமாளி என்ற பட்டம் வந்து கொடுத்தாங்களோ, தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து தற்கூரி அப்படின்ற பட்டம் வந்து கொடுக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன் அப்படின்னா, சமூக வலைதளங்களில் வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் வந்து அவரை வந்து தற்கூரி தற்கூரி அப்படின்ற மாதிரியே வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ மக்களுக்கு நல்லா தெரியும், சாதாரண மக்கள், வெகுஜன மக்கள், அதாவது அரசியல் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், படித்தவர்கள், இளைஞர் படை, இவங்களுக்கு வந்து தெரியும் யாரை ஆதரிக்கணும், யாருக்கு வந்து அதிகாரம் வழங்க வேண்டும். அரசியல் களத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து விஜயை தான் வந்து ஆதரிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தரப்பு பெண்கள் தரப்பு வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவருக்கு என்னங்க தெரியும்? நீங்கள் அவரை வந்து எப்படிங்க குற்றம் சொல்ல முடியும்? அவருக்கு என்ன இந்த ஏரியா முன்ன பின்ன பழக்கப்பட்ட ஏரியாவா? அவரை பார்க்க முண்டியடித்து கொண்டு சென்ற மக்கள் காரணமாகத்தான் இந்த விபத்து வந்து ஏற்பட்டது. இது வந்து எதேச்சையாக நடந்த விபத்து அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட பெண்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ பலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து திட்டமிட்ட சதி, அவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்திலிருந்து வந்து செருப்பெடுத்து வீசுகிறாங்க, கல்லெடுத்து வீசுகிறாங்க, கத்தி எடுத்து கிழிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கு. இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆகவே மக்களே, இதில் என்ன கன்க்ளூஷன் அப்படின்னா, நினைத்தது வேறு, நடந்தது வேறு. விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து முடிச்சு விட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல திட்டங்களை தீட்டினாலும் அது எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. யார் யார் பிளான் பண்ணாங்களோ அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ ஆகவே இன்னும் தளபதி விஜய் அவர்கள் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராக வேண்டும். இன்னும் கட்சியை, அவருடைய கொள்கைகளை மக்களுக்கு வீரியமாக வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ தளபதி விஜய் அவர்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று தான், மீண்டு வாருங்கள். ஸோ தொடர்ந்து பணி செய்யுங்கள். நாளை நமதே. நன்றி, வணக்கம்.